Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Stalin வந்து பாஜகவுக்கு எதிராக காங்கிரஸ் தலைமையில மிகப்பெரிய மெகா கூட்டணி அமைச்சிருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தை கட்சி, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இன்னும் சில கட்சிகளும் கூட்டணியில இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்ப திமுக கூட்டணியில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையில மோதல் ஏற்பட்டிருக்கு. இந்த விஷயம் Stalin உக்கு மிகப்பெரிய டென்ஷனை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மோதல் வந்து எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நாட்டுல ரொம்ப பரபரப்பா பேசப்படுற உயர்சாதி பிரிவினருக்கு பத்து சதவீதம் இட ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு மத்திய அரசு எடுத்த முடிவுக்கு தமிழகத்துல இருக்க எல்லா கட்சிகளுமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. கனிமொழி கூட வாக்குவாதத்துல கூட ஈடுபட்டாங்க. ஆனா திமுக கூட்டணியில இருக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது இந்த திட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. குறிப்பா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த எம்பியான டி கே ரங்கராஜன் இந்த திட்டத்துக்கு ஆதரவு கொடுத்திருப்பாங்க. இந்த விஷயத்துக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தா பாண்டியன் வந்து கடும் எதிர்ப்புகளை தெரிவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி அந்த கட்சிக்கு வந்து பதிலடியும் கொடுத்திருப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனையாலதான் ரெண்டு கட்சிக்கும் இடையில மோதல் ஏற்பட்டிருக்கு. இது குறித்து Stalin வந்து வரக்கூடிய தேர்தலில் ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியும் சேர்ந்து நட்பா செயல்பட்டு எதிர்கட்சிகளுக்கு சவால் விடுற விதத்துல வந்து செயல்படணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா அதை விட்டுட்டு இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி ஜெயிக்க முடியும்? இதே மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கிறதா இருந்தா நீங்க கூட்டணியிலே வந்து இருக்க வேணாம், கூட்டணியை விட்டே வெளியில போயிருங்க அப்படின்னு Stalin வந்து ரெண்டு கட்சிகளுக்கு மத்தியில பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.